Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் முட்டைகோஸ் பொரியல் தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடிச்சிருக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க முட்டைகோஸ் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிறேங்க. இந்த குக்கரில் ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்துக்கிறேன். பாசிப்பருப்பை இப்போ நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேங்க. இப்போ இது கூடவே 350 கிராம் அளவுக்கு கோஸை எடுத்து நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசிட்டு தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பருப்பு கூட சேர்த்துக்கலாம். பருப்பு கோஸ் இது ரெண்டுத்தையும் ஒன்றா எடுத்துக்கலாம். நிறைய பேர் கோஸ் செய்கிறப்ப கோஸில் ஒரு விதமான பேட் ஸ்மெல் வருதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ஸ்மெல் வரக்கூடாதுன்னா கொஞ்சமாக இஞ்சியை தோல் நீக்கிட்டு கழுவிட்டு பொடி பொடியாக நறுக்கி கோஸ் கூட சேர்த்து செய்கிறப்ப அந்த பேட் ஸ்மெல் வராதுங்க. இப்போ அதே மாதிரி நான் கொஞ்சமாக இஞ்சியை நறுக்கிட்டு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் விசில் போட்டுடலாம். 2 விசில் மட்டும் விட்டுக்கலாங்க. இப்போ 2 விசில் வந்தாச்சு. நான் ஸ்டவ்வை வந்து குக்கரை எடுத்து கீழே வச்சுட்டேன் ஸ்டவ்வில் இருந்து. இப்போ அதே ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டேன். எண்ணெய் காய்ந்த பிறகு கடுகு பொரிய விட்டுக்கிட்டேன். இது கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாங்க. ரொம்ப பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கணுன்ற அவசியம் கிடையாது. லைட்டாக வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் வதக்கியாச்சு. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கோஸ் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கோஸில் நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. நிறைய தண்ணி சேர்த்தோன்னா ரொம்ப கோஸ் குழஞ்சி போயிடும். கோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உதிரி உதிரியாக இருக்கணும். அதனால் தண்ணியும் கம்மியாக சேர்க்கணும். விசிலும் 2 விசிலுக்கு மேலே விடக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு கோஸு. எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் பொரியலுக்கு. இப்போ இந்த கோஸை நம்ம வதக்கிட்டுருக்க வெங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் கோஸை வந்து வெங்காயத்து கூட சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் சிம்மிலேயே வச்சு வேக விடலாங்க. நல்லா இது வெந்துருச்சு. லைட்டாக மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். கடைசியாக ஒரு அரை முடி தேங்காவை நல்லா பூ போல் துருவி இது கூட சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான முட்டைகோஸ் பொரியல் ரெடி ஆகிடுங்க. இந்த முட்டைகோஸ் பொரியலில் நம்ம எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்கும். அதே மாதிரி முட்டைகோஸ் செஞ்சு சாப்பிட்றப்ப நிறைய பேர் சளி பிடிக்குதுன்னு ஃபீல் பண்ணுறாங்க. சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. மஞ்சத்தூளும் இஞ்சியும் சேர்த்து செய்கிறப்ப கோஸ் ரொம்ப ருசியாக இருக்கும், சளி பிடிக்காது. இந்த கோஸில் வரக்கூடிய அந்த பேட் ஸ்மெல்லும் வராது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், கோஸ் ரொம்ப ருசியாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம் இப்படி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். இந்த கோஸ் பொரியல் அப்படியே கல்யாண வீடுகளில் செய்கிற கோஸ் பொரியல் மாதிரியே இருக்குங்க. இதை சப்பாத்தி தோசை கூட கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.